குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதிய நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் குரு பகவானின் அதிசார வக்கர பயிற்சினால யோகம் பெறக்கூடிய 5 ராசிக்காரர்களை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த குரு பகவான் 2025 அக்டோபர் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள் பாருங்க கடகராசியில அதிசாரமாக சஞ்சாரம் செய்திருக்கிறார். குரு பகவான் பாருங்க மிதுன ராசியிலிருந்து அதிசாரமாக கடகராசிக்குள்ள, அதாவது புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் அமரப்போவதனால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பாருங்க யோகங்கள் கிடைக்கும், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இதில் முதலாவதாக வரக்கூடிய ராசி பாருங்க மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக பாருங்க ஜென்ம குரு. இந்த ஜென்ம குரு காலகட்டத்தில் நிறைய டென்ஷன், வேலை கஷ்டம், எங்கே போனாலும் ஒரு பதட்டம், ஒரு படபடப்பு, எந்த ஒரு காரியமும் சிறப்பாக நடக்கலை அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்திருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதாவது கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலை அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும். முக்கியமாக மன அழுத்தங்கிறது ஒரு 2025 மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாகவே பாருங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள குரு என்னைக்கு வந்தாரோ அன்னையிலேருந்தே பாருங்க மன அழுத்தம், மன உளைச்சல், மன இறுக்கம் இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். இந்த நிலை மாறும் பாருங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரை ஒரு 48 நாட்கள் பாருங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். மிதுனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 7க்கும் 10க்கும் அதிபதி. அப்ப 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல அமர்றார், சொந்த தொழில விருத்தி. 10ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல அமர்றார், அப்ப உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல பாருங்க முன்னேற்றம். பொதுவாக குரு பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போது தான் யோகத்தை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், ராஜ யோக பலன்களை கொடுப்பார். அப்ப குரு பகவான் இப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள் அமர இருக்கிறார். அப்ப இந்த அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு டிசம்பர் 5ஆம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளிவர முடியும், மன குழப்பத்திலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். அதாவது ஜென்ம குரு காலகட்டத்தில் எவ்வளவு சிரமங்கள் இருந்தோ அந்த கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். எப்போ? அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 48 நாட்கள் குரு ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்தில் குரு ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்வது சிறப்பு. அப்போ இந்த ஜென்ம குரு காலகட்டத்தில் இருந்த மன அழுத்தத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும், குடும்பத்தில் இருந்த கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். நல்ல பேச்சாற்றல் இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். அதாவது ஒரு சிலருக்கு உயர் பதவி கிடைக்காமல் பாருங்க லேட்டாக வரவங்களுக்கு திடீர்னு உயர் பதவிகள் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். ஏன்னா குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்ச வீட்டில் அமர இருக்கிறார். அப்போ பாருங்க, உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம், சொந்த தொழிலில் விருத்தி, குடும்ப விஷயத்தில் பாருங்க முன்னேற்றம், உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கிறது, பணம் சரளமாக புழங்கக்கூடிய யோகம், சொந்த தொழிலில் விருத்தி, வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் விருத்தி, ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு, மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு, இப்படி பாருங்க எல்லாவற்றிற்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். மிதராசிக்காரர்களுக்கு பாருங்க இந்த ஜென்ம குருவால இருந்த கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 48 நாட்களில் இந்த ஜென்ம குருவில் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க மிதராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு அமர்வது அக்டோபர் 18க்கு பிறகு மிதராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தது பாருங்க கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துக்கு குரு வரார். இப்ப கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாகவே பாருங்க 10ஆம் இடத்துல குரு இருந்தார். நிறைய பேருக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, அதாவது வேலை இழப்புங்கிறது நிறைய பேருக்கு இருந்திருக்கும். மேலதிகாரிகள் தொல்லை இருந்திருக்கும். இன்னும் சொல்ல போனால் உடல் ரீதியாக மன ரீதியாக அழுத்தம் இருந்திருக்கும். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்திருக்கும் நிறைய பேருக்கு 10ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது. முக்கியமாக பாருங்க குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்திருக்கும். ஏன்னா 7ஆம் ஆதி 10க்கு போனார், அதே போல் 4ஆம் ஆதி 10க்கு போனார். சொத்து வகையில் ஒரு சில பிரச்சனைகள். முக்கியமாக பாருங்க மேலதிகாரிகள் தொல்லை, அதே போல் பாருங்க வேலை சார்ந்த உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, தேவையற்ற இடமாற்றங்கள், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க கன்னிராசிக்காரர்கள். பாருங்க குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து லாபஸ்தானத்துக்கு வரார். ஒரு 48 நாட்கள். இந்த 48 நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தொழிலில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். புது வேலை கிடைக்கும். மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். உயர் பதவி தேடி வரும். இப்படி நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க பாருங்க கன்னிராசிக்காரர்கள். லாபஸ்தானத்தில் குரு அமர்வது முக்கியமாக பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறும். அதாவது முக்கியமாக வராத பணமெல்லாம் இந்த அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துருங்க. அப்போ பணப்பிரச்சனை நீங்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு. லாபஸ்தானத்தில் குரு அமர்வது முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
முக்கியமாக உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு வெளிநாடு போகணும், ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணணும், இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு சிறப்பாக நடந்தேறும். அப்போ உங்களுக்கு புது வேலை கிடைக்க போகுதுங்க. நீங்கள் வெளிநாடு போய் நல்ல ஒரு நிறுவனத்தில் அமர போகிறீங்க அப்படிங்கிறத 11ஆம் இடத்துக்கு குரு சொல்லும். அப்போ குரு 11ஆம் இடத்துக்கு வருவதனால மிகப்பெரிய மாற்றங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள், ஒரு சிலருக்கு இன்க்ரிமெண்ட் ஏறுறது, ஒரு சிலருக்கு பாருங்கள் பதவி உயர்வு கிடைக்கிறது, முக்கியமாக சொந்த தொழிலில் விருத்தி, பணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் முன்னேற்றம், இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போகிறீங்க கன்னிராசிக்காரர்கள். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை கூட அமையும் அப்படின்னு சொல்லாங்க. இன்னும் சொல்ல போனால் உங்கள் வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். சொத்து வகையில் யோகம் கிடைக்கும். புது சொத்துக்கள் வாங்க முடியும். புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்க முடியும். இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை, முக்கியமாக ஒரு சிலர் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு இரண்டாம் தாரம், வாழ்க்கை துணையை இழந்தவங்க, வாழ்க்கை துணையை பிரிந்தவர்களுக்கு இரண்டாம் தாரம் அமைவதற்கும் வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க கன்னிராசிக்காரர்கள் அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு. அடுத்தது பாருங்க விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக 8ஆம் இடத்துல குரு இருந்தார். 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது நிறைய பேருக்கு பாருங்க கௌரவ குறைவு வரும். உங்களுடைய கௌரவத்துக்கு தகுந்த ஒரு வேலைங்கிறது இருக்காது. அதே போல முக்கியமாக பாருங்க பணம் சார்ந்த விஷயத்துல நெருக்கடிகள், பணப்புழக்கம் இல்லாத ஒரு நிலை, உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல பாருங்க பிரச்சனை. ஒரு சிலருக்கு எட்டிலே வாலி பட்டம் இழந்தார், பட்டம் பதவி பறிபோகக்கூடிய சூழ்நிலை, ஒரு சிலருக்கு வேலை இழப்பு, இப்படி நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. பாருங்க விருச்சக ராசிக்காரர்கள் ஒரு 6-7 மாதமாக நிறைய பேருக்கு கௌரவ குறைவு, பணம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, தேவையற்ற இடமாற்றங்கள், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதி பிறகு 9ஆம் இடத்துக்கு போறார். பொதுவாக குரு 9ஆம் இடத்திற்கு செல்வது ஓடி போனவனுக்கு 9ல குருமாங்க. அதாவது உங்களுடைய கஷ்டங்கள்லாம் உங்களை விட்டு விலக போகுதுங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். எப்பன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரையும் இந்த 48 நாட்களும் ஒரு அதிர்ஷ்டகரமான நாட்கள். இந்த காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயத்தில் யோகம், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் யோகம், சொந்த பந்த பாருங்க முன்னேற்றம், குழந்தை பாக்கிய யோகம், வெளிநாடு யோகம், அரசியல் யோகம், அரசாங்க யோகம், இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை விருச்சக ராசிக்காரர்கள் பார்க்க முடியும். முக்கியமாக உங்களுடைய கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்குங்க அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து. அடுத்தது பாருங்க மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்தார். பொதுவாக குரு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது பண கஷ்டம் நிறைய பேருக்கு வரும். மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் நஷ்டம் வரும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக பாருங்க தொழிலில் ஒரு பிரசித்தி இல்லாத நிலை, தொழில் மூலம் ஆதாயம் இல்லாத நிலை, ஒரு சிலருக்கு தொழில் முடக்கம், உத்தியோகத்தை விட வேண்டிய சூழ்நிலை, அடுத்தவர்களால் பிரச்சனை, உங்களுக்கு கீழ்நிலையில் இருக்கிறவங்களால பிரச்சனை, முக்கியமாக பண முடக்கம், பண தேக்கம், மனசில் தைரியம் குறையிறது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இப்படி நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் இருந்திருக்கும் பாருங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு. அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரையும் உள்ள காலங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலங்கள். ஏன் அப்படின்னா குரு பகவானின் நேரடி பார்வை உங்கள் ராசிக்கு விழ இருக்கிறது. பாருங்க, உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில முடியும். அக்டோபர் 18லேருந்து நீங்கள் எந்த முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சி பாருங்க முழு வெற்றி பெறும். அப்போ அக்டோபர் 18லேருந்து ஒரு விடிவு காலம் அப்படின்னு சொன்னால் மகர ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகுதுங்க. முக்கியமாக குரு பகவானின் பார்வை நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்க போகுது, கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்க போகுது, உங்களுடைய கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது, சொத்து வகையில் அதிர்ஷ்டம் ஏற்பட போகிறது. அதே போல் வழக்கு இருந்தால் அது சாதகமாக உங்களுக்கு முடிய இருக்கிறது. முக்கியமாக கணவன் மனைக்குள்ள அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகிறது, வேலையாட்களாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகிறது. அதே போல் நல்ல வாழ்க்கை துணை அமைய இருக்கிறது. அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்தது எல்லாமே நடக்க இருக்கிறது. ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வர இருக்கிறது. அதே போல் முக்கியமாக உங்கள் அக்கௌண்டில் பண இருப்பு அதிகமாக இருக்கிறது. இப்படி பாருங்க, நிறைய அதிர்ஷ்டங்களை சொல்லலாம். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி, அதே போல் பிள்ளைகள் வழியில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய யோகங்கள், அதே போல் தகவல் தொடர்பு சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் முன்னேற்றங்கள், தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்தியின் மூலம் ஆதாயம், இப்படி நிறைய மாற்றங்களை பாருங்கள் மகர ராசிக்காரர்கள் பார்க்க போகிறீங்க அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரையும். அடுத்தது பாருங்க மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு சொல்லவே தேவையில்லை, ஏன்னா ஜென்மசனி காலம். மீனராசிக்காரர்கள் எவ்வளவு பிரச்சனை இருக்கீங்க அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு தான் தெரியும். அவ்வளவு சிரமங்கள், வாழ்க்கையை வெறுத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது போன்ற பிரச்சனையை நான் இதுவரையும் நான் பிறந்ததுலேருந்து பார்க்கலங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும், இப்போ இருந்து கொண்டு இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா ராசிக்குள்ள சனி சஞ்சாரம் செய்கிறார், உடம்பு அசதி, சோம்பல், உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி தெரியும், சொந்த பந்த பகை, வேலையில் கஷ்டம். பாருங்க, நீங்களாம் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சீங்களோ இதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் உங்களுக்கு இப்போ உதவி செய்யாத ஒரு நிலை. இதனால மன கஷ்டம், மன இறுக்கம், மன அழுத்தம், மனக்குழப்பம், வாழ்க்கையில் ஒரு போராட்டம், இப்படி நிறைய கஷ்டங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியில படாத கஷ்டங்கள் பாருங்க பட்டுட்டு இருக்கீங்க மீனராசிக்காரர்கள். பாருங்க, மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக 4ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் இடத்துல அமர இருக்கிறார். பொதுவாக குரு பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுப்பார், ராஜயோக பலன்களை கொடுப்பார். அப்ப மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க இருக்கிறது. அதாவது அந்த மன அழுத்தம்லாம் குறைய இருக்கிறது.
நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க இருக்கிறது இந்த அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து. இப்போ 4ஆம் இடத்துல குரு இருந்தார். தாயாருக்கு கஷ்டங்கள், சொந்த பந்த பகை, வண்டி வாகன நஷ்டம், கணவன் மனைவி பிரிவு, அதே போல் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் பிரச்சனை, முக்கியமாக மன நிம்மதி இல்லை. மீன ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 6-7 மாதமாக மனசில் நிம்மதியே இல்லை, ஆரோக்கியத்தில் முக்கியமாக பிரச்சனை, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க மீன ராசிக்காரர்கள். அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு ஆரோக்கியத்தில் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சொத்து வகையில் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் முக்கியமாக உங்களுடைய மன அழுத்தம் குறையும் கட்டாயம். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். உயர் பதவி இல்லாதவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இப்படி பாருங்க, நல்ல அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். சொந்த தொழில், வியாபாரம், விவசாயம் பண்ணுறவங்க, இப்படி பாருங்க, எல்லோருக்குமே நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு சொன்னால் மீன ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் ஒரு 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரையும் குரு பகவான் 5ஆம் இடத்துல அமர்வது மிகப்பெரிய சிறப்புங்க. இந்த ஜென்மசனியுடைய தாக்கமெல்லாம் உங்களுக்கு குறையும். அப்போ மீன ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 18லேருந்து மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை இன்க்ளூடிங் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.